வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மீனவனில் ஒருவன். இப்போ நீங்கள் இதை பார்த்துட்டு இருக்கிற இந்த மீனோட பேர் நாங்கள் எங்கள் ஊரில் அழுவைன்னு சொல்லுவோம். இது வந்து எக்ஸ்போர்ட்டிங் மீன், ரொம்ப ரேட்டாக போகக்கூடிய ஒரு மீன். இந்த மீன் வந்து இப்போ ஏலம் போயிட்டுருக்கு. ஒரு இருபது மீனை போட்டு ஏலம் போட்டுட்ருக்காங்க. இது எவ்வளோவுக்கு முடியுதுன்னு சொல்லி நம்ம லாஸ்ட்டில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மீனோட ஸ்பெஷல்ஸ் எல்லாம் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மீனோட பேர் நாங்கள் எங்கள் ஊரில் அழுவைன்னு சொல்கிற மாதிரி சில ஊர்லெல்லாம் பன்னி மீன், பண்டாரி அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது வந்து பல வெரைட்டியில் இருக்குது. பல வெரைட்டின்னா ஒரு ரெண்டு மூணு வெரைட்டியில் இருக்குது. இது நம்ம ஊர்லெல்லாம் வந்து இந்த இந்த மாதிரி இது வந்து கருப்பு அழுவை, இன்னும் வந்து வெள்ளை அழுவைன்னு ஒன்று இருக்குது. அது வந்து இந்த இது இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் மஞ்சள் கலந்த மாதிரி, லைட்டாக மஞ்சள் கலந்த மாதிரி இருக்கும். அதை வெள்ளை அழுவைன்னு சொல்லுவோம். இன்னொரு வெரைட்டி இருக்குது. அது வந்து நாங்கள் அந்தமானில் தான் எப்போவாச்சும் பார்க்க முடியும். இதில் கொஞ்சம் ரெட்டு கலந்த மாதிரி இருக்கும். அதை டைகர் அழுவைன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி மூணு வெரைட்டி இருக்குது. நம்ம ஊரில் வந்து இந்த கருப்பு அழுவைக்கு தான் ரேட் அதிகமாக இருக்கும். இந்த கருப்பு அழுவைக்கு ரேட்டும் அதிகமாக இருக்கும், டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். அதுக்கு ஏற்றாப்புல இந்த மாதிரி வெள்ளை அழுவைக்கு இதை விட கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும். அதை விட அதை மாதிரி ரேட்டு டேஸ்ட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது வந்து எப்போவுமே வெளிநாட்டுக்கு ரொம்ப ஏற்றுமதியாக ஏற்றுமதி பண்ணுவாங்க. ரொம்ப ரேட்டு கொடுத்துலாம் வாங்குவாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இதை விட ரொம்ப ரேட்டாக இருந்திருக்கு. இப்போ இந்த மீனுக்கு வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குது. அது இல்லாமல் இந்த மீன் நாங்கள் ம Boatல எல்லாம் வச்சு ஐஸ் பண்ணும்போது இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த செவிலில் வந்து ரோப்பால் கட்டி அதை டைட் பண்ணி தான் அதுக்கப்புறமா நம்ம சாக்கில் போட்டு அதை தான் ஐஸில் வந்து போட்டு வச்சுப்போம். அப்புறமா இந்த மீன் வந்து நாங்கள் அதிகமாகலாம் சாப்பிட மாட்டோம். ஏன்னா ரொம்ப ரேட் அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள்லாம் அதிகமாக இது சாப்பிட மாட்டோம். இது எப்போவாச்சும் குட்டியாக ஒரு கிலோ சைஸில் ஒன்றரை கிலோ சைஸில் எல்லாம் கிடச்சிருச்சுன்னா அதை நாங்கள் சமைச்சு சாப்பிட்ருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்கன்னா இந்த மீனோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் தட்டி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஆப்ஷனில் ஆளுங்கிறதுலையும் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலெல்லாம் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண வீடியோவும் இதுக்கு அப்புறமா அப்லோட் பண்ணுற வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்புறமா இந்த வீடியோ நீங்கள் ஃபேஸ்புக்கில் இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான வீடியோஸு உங்களை வந்து சேரும். நண்பர்களே பாருங்கள், இப்போ வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. இந்த மீன் ஏலம் போட தொடங்கி ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. இப்போவும் ஏலம் போயிட்டு தான் இருக்குது பாருங்கள். பொதுவாகவே இந்த மாதிரி மீன்கள் வந்து ரேட் அதிகமாக இருக்கிற மீன்களுக்கு வந்து கொஞ்சம் மெதுவாக தான் ரேட்டு ஏற்றிக்கிட்டு வருவாங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஒரு லட்சத்துக்கு மேலே ரேட்டு போய்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி போயிட்டு போட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடித்து இந்த ரேட் எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா அந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறமா இந்த மாதிரி மீனவர்களை பற்றின வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் விரும்பி பார்ப்பாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. இனிமேல் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி அன்பர்களே.
ரேட் தொள்ளாயிரம் ரூபா, பத்தாயிரம் தொள்ளாயிரம் ரூபா.
பதினொன்னாயிரம் ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய், பன்னெண்டாயிரம் ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய், பதிமூவாயிரம் ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய். பதினா இங்க கண்டு பதினேழு அஞ்சூறு.